நண்பா, ஒரு ஊர்ல பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் பழக்கடை வச்சிருக்காரு. அந்த பழக்கடைக்கு முன்னாடி ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டுல என்ன எழுதியிருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இங்கு நல்ல பழங்கள் விற்கப்படும் அப்படின்னு. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி ஒன்று வரும். அந்த ஃபேமிலி இந்த போர்டை பார்த்துட்டு, இங்கு நல்ல பழங்கள் விற்கப்படும், இங்கதான் விற்பாங்க, அப்புறம் இங்கு அப்படின்னு எழுத வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொன்ன உடனே இவரும் இங்கு அப்படின்றத அழிச்சிருவாரு. இப்ப என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நல்ல பழங்கள் விற்கப்படும். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு நண்பர்கள் வருவாங்க. அவங்க இந்த போர்டை பார்த்துட்டு நல்ல பழங்கள் விற்கப்படும். நண்பா, நல்ல பழங்கள் தான் விற்பாங்க, அப்புறம் என்ன அழுகின பழங்களா விற்பாங்க, அப்புறம் இந்த நல்ல அப்படின்றத எழுதணுன்ற அவசியம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. உடனே அவரும் நல்ல அப்படின்றத அழிச்சிருவாரு. இப்ப போர்டுல என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பழங்கள் விற்கப்படும். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு நண்பர் வராரு. அவர் இந்த போர்டை பார்த்துட்டு பழங்கள் விற்கப்படும், அது என்ன பழக்கடையில பழங்கள் தான் விற்பாங்க, அப்புறம் என்ன கறியை விற்பாங்க அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் பழங்கள் விற்கப்படும் அப்படின்னு எழுதணுன்ற அவசியம் என்ன அப்படின்னு சொன்ன உடனே அவரும் பழங்கள் அப்படின்றத அழிச்சிடுறாரு. இப்ப இந்த போர்டுல என்ன இருக்கு அப்படின்னா விற்கப்படும். மறுபடியும் இன்னொரு ஃபேமிலி வராங்க. அவங்க இந்த போர்டை பார்த்துட்டு அது என்ன விற்கப்படும், நண்பா கடையை பார்த்தாலே தெரியுது விற்க தான் வச்சிருக்கீங்க அப்படின்னு, அப்புறம் விற்கப்படும் அப்படின்றத எழுதணும் அப்படின்ற அவசியம் என்ன, இவரும் அந்த விற்கப்படும் அப்படின்றத அழிச்சிடுறாரு. இப்ப இந்த போர்டுல பாத்தீங்க அப்படின்னா எதுவுமே இல்லை. நண்பா, இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நீங்க ஒரு குறிக்கோளை செட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது யாராச்சும் ஏதாச்சும் சொல்றாங்க அப்படின்னா அவங்க பேச்சுல நீங்க கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா இந்த போர்டு மாதிரி எதுவுமே இல்லாம ஆக போறீங்க. அதனால நீங்க பண்ற விஷயங்கள் கரெக்டா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா யாரு எதை சொன்னாலும் கண்டுக்கிடாம உங்க குறிக்கோளை நோக்கி போய்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும்.